Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். துருவ் ரத்தி அவங்க அவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஹ் இந்த மோடிக்கு அகேன்ஸ்டா மில்லியன் கணக்குல வியூஸ் போகக்கூடிய ஒரு ஒரு நபர். அவர் வந்துட்டு ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. என்னன்னா, வட மாநிலங்கள் முழுவதுமே ஆஹ் இந்த மாதிரி மோடியை வந்துட்டு கடவுளா நினைக்கக்கூடிய அளவுல வந்துட்டு பிரச்சாரங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க சார். அங்க இருக்கக்கூடிய இங்க எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை, ஆனா மோடி எங்களுக்கு கடவுள், மோடி வந்து இந்து மதத்துக்கான கடவுளுங்கிற ஒரு மாதிரியான ஆஹ் அந்த மனப்பக்குவத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட திணிச்சிருக்காங்க சார். இதனால ஏதாவது மோடி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்குமா இருக்குமா?
அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஓ, எமர்ஜென்சி வந்தபோது இந்திரா காந்தி சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதிர்த்து யாருமே போராடல. கலைஞர் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி எதிர்த்தவர். அதை விட்டா குஜராத்தில் எதிர்த்தாங்க. ரெண்டே ரெண்டு இடம் தான். அதனால தான் அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, இரண்டு தனி தீவுகளாக மாறிவிட்டன குஜராத்தும் தமிழ்நாடும். அதில் தான் கலைஞர் குடும்பத்தை போட்டு வதைக்கிறதெல்லாம் எமர்ஜென்சி, அதெல்லாம் பழைய கதைகள். தே தேர்தல் அறிவிப்பு, அதாவது உலக ப்ரெஷர், உலகத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக எமர்ஜென்சியை வந்து கேன்சல் பண்ணிட்டு தேர்தலை டிக்ளேர் பண்ணாங்க. வடநாட்டில் ஒரு மாநிலத்தில் கூட காங்கிரஸ் ஜெயிக்கல, அத்தனையிலும் வாஷ் அவுட் ஆச்சு. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் ஜெயிச்சது. காரணம், அன்றைக்கி வந்து கலைஞருடைய புகழ் மங்கிக்கிட்டு இருந்தது, எம்ஜிஆருடைய புகழ் ஏறிட்டு இருந்தது. எம்ஜிஆருடைய செல்வாக்குனால தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இந்திரா காங்கிரஸ் ஜெயிச்சு. அத்தனை இடத்துல வாஷ் அவுட். அந்த அளவுக்கு அப்போ தான் தெரிஞ்சது, வடக்கத்திக்காரர்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அவங்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி நல்லா இருக்குது, யாரை எப்போ கவுக்கணுமோ அப்போ கவுப்பாங்கங்கிறது நல்லா தெரியுது. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. ஒம்பது மாநிலங்கள் ஒன்றா நடக்குது, ஒம்பது மாநிலமும் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே ஜெயிக்கல. அதனால் அவங்கள நீங்கள் அப்படியெல்லாம் எதிர்பா பார்க்காதீங்க. வாய்ப்பு கிடைச்சா ஒழிச்சு கட்டிடுவாங்க.
இல்லை, அந்த அளவுக்கு அவங்க மனசுல மாத்தி வச்சிருக்காங்க சார்.
இந்த கடவுளெல்லாம் இதெல்லாம் எதுக்கு முன்னாடி என்னென்னமா காட்டியிருக்காங்க. எல்லாம் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுக்கிட்டு போனது என்ன? ஏன் நம்ம ஊரில் காட்டலையா? ஜெயலலிதா அவனுடைய டெட் பாடி மாதிரி அப்படியே உருவத்தை பண்ணி கொண்டு வந்து எலெக்ஷனில் காட்டலையா? ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? பழனிசாமி அனுபவம் பண்ணாங்களே, அப்படியே பாடியை வச்ச போயிரு. அதெல்லாம் நீங்கள் அந்த வித்தையெல்லாம் இன்றைக்கி நடக்காது. கையில் காசு வாயில் தோசை, அந்த மாதிரி தான் நம்ம ஜனங்களாக இருக்காங்க.
இப்போ இன்று நான்காவது கட்ட தேர்தல் வர நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சார். முதல் மூன்று கட்ட தேர்தலில் பார்க்கும்பொழுது மோடி வந்துட்டு நல்லா தனக்கான சாதகமான ஒரு இருப்பு தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா போக போக இன்னைக்கு நமக்கே புரியுதுங்க சார், ஒரு தெளிவான மனநிலை என்னன்னு பாத்தீங்கன்னா மோடியோட ஆட்சி கழு கவிழ்வதற்கான எல்லா வகையான வாய்ப்புகளையும் அவரே உருவாக்கிட்டு இருக்காருன்னு. அப்ப இறுதியான கள நிலவரப்படி அவர் தோல்விங்கிறது உறுதிதானா சார்?
தேர்தல் நேர்மையாக நடந்து வாக்கு எண்ணிக்கை நேர்மையாக நடந்தால் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி அடையாது. எழுதி வச்சுக்கணும்.
இந்த தேர்தலே மக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் மத்தியில் நடக்கிறது. தேர்தல் ஆணையர் நேர்மையாக இருந்து தேர்தலை ஒழுங்காக நடத்தி வாக்கு எண்ணிக்கை ஒழுங்காக நடத்தினால் பாஜகவுடைய தோல்வி எழுதி வைக்கப்பட்ட தோல்வி. அப்படி இல்லைன்னா அந்த வெற்றி எழுதி வைக்கப்பட்ட வெற்றி, அவ்வளோதான்.
ஆனா சார், நீங்க தேர்தல் ஆணையம் நேர்மையான ஒரு வார்த்தை சொல்றீங்க. ஆனா தற்போது என்னன்னா, கார்கே அவர்கள் எழுதிய ஒரு கடிதத்துக்காக தேர்தல் ஆணையம் வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லி ரிப்ளை நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க சார். ஆஹ் இப்ப நம்ம தரவுகள் என்ன ஆச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு எந்த பதிலுமே இல்லை. ஆனா தேர்தல் ஆணையத்தின் மீது உங்களால் எப்படி குற்றம் சுமத்த முடியும்? நீங்க வந்து மக்கள் மத்தியில தேர்தல் ஆணையத்தோட தரத்தை குறைக்கிறீங்கிற வகையில ஆஹ் தற்போது வந்து அந்த கடிதத்துக்கு பதில் அளிச்சிருக்காங்க தேர்தல் ஆணைய அதிகாரி.
நம்பிக்கைக்குரிய முறையில் நீ இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. நீ தேர்தல் ஆணையருக்கு மக்கள் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமும் இவ்வளோ பெரிய கூட்டம், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பிரியங்கா காந்தி போகிற ஒரு இதை க்ரௌடை காட்டுறாங்க. அப்படி எங்கேருந்தோ அலா மாதிரி வர்றாங்க, சுனாமி மாதிரி வந்து ஜனங்க சேர்றாங்க. இவ்வளவெல்லாம் ஆதரவு மக்களுக்கு, மக்கள் ஆதரவு இருக்கும்போது அதையும் மீறி இந்த தேர்தல் ஆணையர் சித்து வேலை பண்ணார்னா விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டியிருக்கும். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ஏன்னா இப்ப மக்கள் மத்தியில இருந்து தேர்தல் ஆணையத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடிதம் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க சார். ஒன்னா முதுகெலும்பை வளர்த்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா ரிசைன் பண்ணுங்க அப்படிங்கிற விதத்துல நேற்று மே பதினொன்னாம் தேதிங்க சார் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட ரிலீஜன்ல இருக்கக்கூடிய ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் உங்களோட லோக்கல் தேர்தல் அதிகாரிகளுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி லெட்டர் எழுதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் சார்ந்தவர்கள் இப்பொழுது இதை ஆரம்பிச்சிருக்காங்க
ஆக மக்கள் மக்க மத்தியில் விழிப்புணர்ச்சி வந்தது. தேர்தல் ஆணையத்தை கண் வச்சுட்டாங்க. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இனிமேல் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இதை இதில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம செல்வாக்க செல்வத்தையும் செல்வாக்கையும் பெருக்கிக்கலாம் நினச்சா பதினாலாம் லூயி, நெப்போலியன், ஹிட்லர், முசோலினி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்லணும்.
சார். இப்ப இந்தியா கூட்டணி அரவிந்த் கெஜ்ரிவாலோட வருகையால கொஞ்சம் வலுவடைஞ்ச மாதிரி காணப்படுறாங்க. இந்த நிலையில இங்க தமிழகத்தோட முதலமைச்சர் ஸ்டாலினும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் வந்துட்டு தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு மறுபடியும் ஒரு மீட்டிங் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க.
ஆமாம், ஒரு ஃபேர் சைக்கோசிஸ் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லை, பயமுறுத்திக்கிட்டே தானே இருக்கணும். இவ்வளோ நாள் மோடி அந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி மோடி இன்றைக்கி டிஃபென்ஸுக்கு போக வேண்டியதாக போயிடுச்சு. இவங்க முரட்டுறாங்க, ஓ தேர்தல் ஆணையத்தை வச்சுட்டு இப்போ பண்ணிடுவியா, நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்க்குறியா, தேர்தல் ஆணையம் மாத்திரம் என்ன பண்ணுது பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பேச்சு வந்ததுனாவே முடிஞ்சு போச்சு. இல்லை, ராகுல் காந்தி என்ன சொன்னார்? மோடியினுடைய தோல்வி எழு எழுதி வைக்கப்பட்டு விட்டது, அதற்கப்புறம் அவர் ஜெயிக்கிறார் என்றால் வாக்கு எந்திரத்தை தில்லுமுள்ளு செய்தாலும் அவரால் ஜெயிக்க முடியாதுன்றார் எல்லா இடத்துலையும். அங்கே வாக்கு எந்திரத்து மேலே எல்லாரும் கண் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதை அதை வச்சுக்கிட்டு நீ இன்றைக்கி ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதையும் தாண்டி நீ செய்கிறேன்னா உன் சாமர்த்தியம். அப்போ நான் ஹேட்ஸ் ஆஃப். இவ்வளவுக்கு அப்புறம் நீ ஜெயிக்கிறேன்னா உன்னுடைய திறமை பாராட்ட வேண்டியது, அவ்வளோதான் சொல்லணும்.
ஒருவேளை மோடி அவர்கள் வந்துட்டு பெரும் வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா அடுத்த கட்ட பிரதமர் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு யார் வருவாங்க சார்?
யார் வேணாலும் வரலாம்.
ராகுல் வரலாம், மல்லிகார்ஜுன கார்கே வரலாம், கெஜ்ரிவால் வரலாம், ஸ்டாலினே வரலாம். ஏன் வரக்கூடாது?
இந்தியா கூட்டணி அவ்வளோ ஒரு ஓப்பன் ஆனதாங்க சார், எல்லாருக்கும் அந்த வாய்ப்புகளை கொடுக்க.
எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க. அது பாஜகவில் சொல்லத்தான் முடியும், நடக்காது. அவனுக்கு கூடுற கூட்டம் தான். மோகன் பகவத் யாரை சொல்கிறாரோ அவங்க தான் வர முடியும். மோகன் பகவத் தான் ஆர்எஸ்எஸ் தலைவர் தான் அதனோட ஒரிஜினல் சர்வாதிகாரி. அவர் சொல்கிற ஆள் தான் வர முடியும். அடிமட்ட தொண்டம் வர்றாங்கிறதெல்லாம் கதை, அதெல்லாம் கதை. அடிமட்ட தொண்டம் யாரும் ஏழையாக இருக்கிறது இல்லையா, எல்லாம் பெரும் பணக்காரராக தானே இருக்கு. எல்லாத்த விட என்னன்னாக்கா பாஜக வெற்றி அடைஞ்சாக்கா அதானி யார் சொல்கிறாரோ அவங்க தான் வர முடியும். இப்போ இப்போ நமக்கு என்ன, மோடி இப்போ தோற்று போவாருங்கிறதுக்கு இன்னொரு அது என்னன்னாக்கா, அதானி வந்து ராகுலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு மோடியை சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அதானியே மோடியை கை விட்டாரோன்ற ஒரு சந்தேகம் வருது.
ஆமா சார், இப்ப அதுதான் கொஞ்சம்
முதலாளியே முதலாளியே கை விட்ட மாதிரி தெரியுது. யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு பிரதம பிரதம மந்திரியாக இருந்தாரோ அவரே போதும்னு சொல்லிட்ட மாதிரி தெரியுது.
அதான் ராகுல் காந்தி பக்கம் அப்படியே திருப்பி விட்டாங்க சார்.
அது என்ன பார்க்குறாங்க, இந்த தோ தோற்று போகிற குதிரை இதுக்கு மேலே ஏன் பணம் கட்டுவானே, ராகுல் ஜெயிக்கிறாரு சரி அவர்கிட்ட போய்டுவோன்னு போயிடுறாங்க. முதலாளிகள் அப்படி தான் போவாங்க, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மேலே தான் பணம் கட்டுவாங்க. இவருக்கு தீனி போட்டு காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஒன்றும் இல்லையே. சரி இவ்வளோ நாள் இருந்த ரைட்டை தான் வாங்கிட்டல போ, இப்போ நான் ராகுலை பிடிச்சிக்கிறேன்னு போயிடுவாங்க.
ஆனா எல்லா டெக்னாலஜி எல்லாமே இருந்து மோடி அப்பட்டமா போய் பேசக்கூடிய விஷயம் தாங்க சார், அவருக்கே புரிய மாட்டேங்குது.
அவருக்கு நல்லா தெரியும் நம்ம பேசுகிறது பொய்ன்னு. வேற என்ன சென்சேஷன் தான், வேற என்ன. இல்லாட்டி போனால் அவரை பற்றி அவர் என்ன அறிவுபூர்வமான பேச்சு என்னைக்கு பேசியிருக்காரு, அவரை பற்றி என்ன சொல்கிறாங்க, செயல் வீரர் அது என்ன சொல்கிறாங்க, ஐம்பத்தாறு இன்ச்சா மார்பழகர், அதான் அவரை பற்றி பேச்சு. ஒரு பிரதம மந்திரிக்கார பேச்சாது. ஆனழகம் போட்டிக்கா நிற்கிறார், ஐம்பத்தாறு இன்ச்சா மார்பழகர், பதினஞ்சு லட்சம் ரூபா கோட்டு போட்டிருக்கவர், இப்படி தான் அவரை பற்றி பேச்சுக்கிறாரு. இதை செஞ்சவர் அதை செஞ்சவர் ஏதாவது சொல்லியிருக்காரு,
அதான் பத்தாண்டு காலமா என்ன பண்ணீங்கன்னு கேட்டா அதான்
அவருக்கே தெரியாது என்ன பண்ணாரு. அவரே முழிக்கிறாரு. நம்ம ஏன்னா பத்து வருஷமாக என்ன பண்ணி ஃபாரின் சுற்றிக்கிட்டு இருந்தேன், ஜாலியாக இருந்தேன், உல்லாசம் பயணம் போயிட்டு இருந்தேன், பல நாடுகளை சுற்றி பார்த்தா பல இடங்களில் உல்லாசமாக வாழ்ந்தேன், ஜாலியாக இருந்தேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உனக்கு பார்க்கறதுக்கு நாடு இல்லையே, பிரதம மந்திரியாக என்ன பண்ண போகிற, போகிறதுக்கு நாடுகள் இல்லையே, எல்லா நாட்டையும் சந்திரமண்டலத்துக்கு போனால் அங்கே ஒன்றுமே இல்லை, அங்கே போய் என்ன பண்ணுவோம்?
சார். இப்ப கூட ரீசெண்டா மோடி பீகார்ல பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அங்க கூட என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பீகாரை வந்துட்டு நீங்க ஓட்டு போடலைன்னா, பாஜக ஓட்டு போடலைன்னா, இந்த வாரிசு அரசியலை மட்டுமே நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸை சார்ந்தவங்க அவங்க வாரிசுக்கு மட்டும் கொண்டு வந்து பணத்தை வந்து குவிச்சிட்டு இருப்பாங்க, ஆனா உங்க வாரிசுக்கு எதுவுமே வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க சார்.
அட்லீஸ்ட் அவங்க வாரிசுக்கும் அது போகும். மோடி வந்தால் யாருக்குமே வராது,
மோடிக்கு வாரிசு இல்லைன்றீங்களா?
ஒருத்தருக்குமே வராது.
ஆஹ்
மோ மோடியோட போயிடும், அதானிக்கு தானே பூரா போயிடும், அதானி வாரிசுக்கு தானே போகும். இவங்களாம் அரசியல் வாரிசுகளுக்கு வருவோம். மோடியை போ மோடிக்கு ஓட்டு போட்டாக்கா அதானியுடைய வாரிசுக்குள்ள போகும். எது பெட்டர்னு மக்கள் தான் முடிவு.
இதை விட இன்னொரு கமெண்ட் வேற சொல்லியிருக்காருங்க சார், நீங்க வந்துட்டு இந்தியா கூட்டணிக்கு அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குமே வீணான வாக்கு தான், அதனால உங்க வாக்கை வீணாக்கலாமா, நீங்க பாஜகவுக்கு போடுங்கன்னு ஒரு வார்த்தை.
அதாவது வீணான வாக்குகள் எங்களுக்கு வீணாக போயிடும், எங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும், அதனால் ஜாக்கிரதை, என்ன எங்களை வா எங்கள் வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க, எங்களுக்கு போடுங்கன்னு கேட்குறாரு.
சார், எப்போ வந்துமே பாஜக தனக்குன்னு ஒரு யுக்தி ஒரு வியூகத்தோட செயல்படுவாங்க சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் கூட ஒரு அளவுக்கு நல்லா பெட்டரா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு பார்க்கும்பொழுது ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க சொல்லுங்களேன் சார், ஏன் இப்படி பிரச்சாரங்கள்ல தொடர்ந்து மோடி வந்துட்டு சொதப்பலை கையாண்டுட்டு இருக்காரு?
காரணம், போன தடவையெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக இருந்தது, கண்டிப்பாக மோடிக்கு கொண்டு வந்துருவோங்கிறது அது நம்பிக்கையே இருந்தது. இந்த எலெக்ஷனில் என்ன ஆகி போச்சுன்னா, ஈரோடு எலெக்ஷன், கர்நாடகா எலெக்ஷன் ரெண்டு இடத்துல காலவாரிட்டாங்க. வாக்கு எந்திரத்தை எவ்வளவு கையில் வச்சுக்கிட்டும் கூட நடக்கலை. வாக்கு எந்திரத்தை ஒன்றும் பண்ண முடியல. தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை நேர்மையாக நடந்துருச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். ஈரோட்டில் வந்து ஒம்பதரைலேருந்து பத்தரை மணி வரலும் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் விளையாட்டு காட்டுச்சு. முன்னணி நிலவரமே வெளியிடாமல் அப்படியே இது பண்ணியிருந்தாங்க. உங்களை போன்ற ஊடகக்காரர்கள்லாம் உள்ளே பூந்து என்ன நடக்குதுன்னு உள்ளே பூந்தாங்க. உள்ளே பூந்த உடனே கலெக்டர் ஓடிடுறாரு, அதிகாரி, இந்த உண்மையே நடக்கல, யோக்கியமாக இருக்குது யோக்கியமாக இருக்குது, கொடுத்த சம்பளத்துக்கு கூவினார் அந்த ஆள். அப்போ ஊடகக்காரர்கள் நடக்காது உள்ளே போகிறோன்ன உடனே போலீஸ் அதிகாரி வந்தார். அடுத்த அவர் அவர் சம்பளத்துக்கு கூவினார். வந்து அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. உள்ளே போவான உடனே அதிகாரி பயந்துட்டாங்க, போலீஸாலேயே தடுக்க முடியலன்னு நமக்கு ஆபத்து. அதனால தான் எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசம். பாஜக அதிமுக கூட்டணி ஒன்றா சேர்ந்து நின்னதில் இளங்கோவனுக்கு எதிராக நடந்த வாக்கு இதில் எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோத்தாங்க. வாக்கு வாங்கினதில்லை, வாங்கின வாக்கை விட வித்தியாசம் அதிகம். அந்த அளவுக்கு மாபெரும் தோல்வி. அதே தான் கர்நாடகாவில் ஆச்சு. அப்போயே அவர் ரோட் ஷோ நடத்தினார் மோடி. ராகுல் காந்தி போகிறார், ஜனங்க ஓடி போய் சுற்றி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இவர் வர்றாரு, எல்லாம் இளவு உளுந்த மாதிரி நிற்கிறாங்க. கூட்டத்தை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இவராக போய் போஸ் கொடுக்குறாரு, எல்லாம் விளக்கெண்ணெய் குடிச்ச மாதிரி போஸ் கொடுக்குறாங்க. அப்போவே தெரியுது இவர் கதை கந்தல்னு. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, அந்த இன்னும் எனக்கு கர்நாடகாவில் எப்படி அந்த வாக்கு எந்திரத்தை இது பண்ணாமல் தேர்தல் ஆணையம் நேர்மையாக கவுண்ட் பண்ணிச்சுங்கிறது இன்றைக்கி வரலும் எனக்கு புரியாத புதிராது. அது இந்த ரெண்டு விஷயத்துக்கு பிறகு தான் மோடிக்கு பயம் வந்தது. ஒருவேளை வாக்கு எந்திரத்தில் நேர்மையாக பயன்படுத்தி விட்டால் நம் கதி என்ன? இந்த பயத்தில் தான் இப்போ இவ்வளோ உளரணும். போக போக பார்த்தா பல இடங்களில் வந்து மக்கள் விழிப்புணர்வோடு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வாக்கு எந்திரத்தை வந்து டேம்பர் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. எல்லா கட்சிக்காரரும் அதை சொல்கிறாங்க, வாக்கு எந்திரத்தை வச்சு தான் இந்த ஆள் ஜெயிக்க பார்க்குறாரு. இது உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சுங்கிறது உடனே எப்படிடா தப்பிக்கிறதுன்னு தெரியல, ஒருவேளை காலி பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம். அதுக்கு அடுத்தது தனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, வெற்றி பெற்றால் கூட நம்ம ப பிரதம மந்திரியாக இருப்போமோ இல்லை துரத்திடுவாங்க, அத்வானி மாதிரி துரத்திடுவாங்களோ அப்படிங்கிற ரெண்டு பயம்தான் அவர் வந்து இந்த மாதிரி உளர்றதுக்கு காரணம்.
இன்னைக்கு Tamil Kural நேயர்களுக்காக உங்களுடைய பலதரப்பட்ட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு மிக்க நன்றிங்க சார்.